200க்கும் மேற்பட்ட யமஹா ஆர்வலர்கள் கலந்து கொண்ட டிராக் டே நிகழ்ச்சி கோவை கரி மோட்டார் ஸ்பீட்வேயில் நடந்தது. இந்திய யமஹா மோட்டார் பிரைவேட் லிமிடெட் கோவையில் உள்ள கரி மோட்டார் ஸ்பீட்வேயில் தனது வாடிக்கையாளர்களுக்காக ஒரு தனித்துவமான டிராக் டே நிகழ்வை ஏற்பாடு செய்தது. The Call of the Blue brand முன் முயற்சியின் ஒரு முக்கிய அங்கமாக இந்த நிகழ்வில் கோவை மற்றும் அதன் சுற்றுப்புறத்தை சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட யமஹா ஆர்வலர்கள் மற்றும் 300க்கும் மேற்பட்ட யமஹா உரிமையாளர்கள் கலந்து கொண்டனர். இது ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியை குறிக்கிறது. இந்த நிகழ்வில் யமஹாவின் R3, MT3, R15 மற்றும் MT15 மாடல்களின் உரிமையாளர்கள் மற்றும் ஆர்வலர்கள் ஒன்றிணைக்கப்பட்டனர். அவர்கள் கட்டுப்படுத்தப்பட்ட சூழலில் டிராக் ரைடிங்கின் அடிப்படைகளை அறிமுகப்படுத்தினர். பந்தய கோடுகளை புரிந்து கொள்வது, உடல் நிலைப்படுத்துதல், சாய்ந்த கோணங்கள், த்ரோட்டில் கட்டுப்பாடு மற்றும் முற்போக்கான பிரேக்கிங் போன்ற அத்தியாவசிய டிராக் ரைடிங் திறன்களை உள்ளடக்கிய விரிவான முன் ரைட் விளக்கத்தை பங்கேற்பாளர்கள் மேற்கொண்டனர். இது ரேஸ் சர்க்கியூட்டில் அதிக நம்பிக்கையுடனும் பாதுகாப்பாகவும் சவாரி செய்ய உதவுகிறது. இந்தியாவில் 1 மில்லியன் R15 பைக்குகள் உற்பத்தி செய்யப்பட்டதை கொண்டாடும் விதமாக பங்கேற்பாளர்கள் VR 1 million போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை பெற்றனர். இதன் மூலம் யமஹா R3, யமஹா R15, யமஹா ஃபேசினோ மற்றும் பல அற்புதமான பரிசுகளை வெல்லும் வாய்ப்பு கிடைத்தது. யமஹா R3 மற்றும் MT3 ஆகியவற்றை பாதையில் சோதித்து பார்ப்பதற்கான பிரத்யேக வாய்ப்பும் ரைடர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த பாதைக்காகவே உருவாக்கப்பட்டு மோட்டார் சைக்கிள் ஓட்டுதல் உற்சாகத்திற்காக வடிவமைக்கப்பட்ட R3 அதன் கூர்மையான சுறுசுறுப்பு மற்றும் உயர் புத்துயிர் செயல்திறன் ஆகியவற்றால் ஈர்க்கப்பட்டது.